இயக்குனர் ஏ பி நாகராஜனை காப்பாற்றிய மக்கள் திலகம் அது என்ன? ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டர் ஏ பி நாகராஜன் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பக்தி டைரக்டர் அப்படின்னு பேர் வாங்கினவர். நிறைய தெலுங்கு பக்தி படங்கள், ஹிந்தியிலும் படம் பண்ணியிருக்கார். திருவிளையாடல் படம் இவர் தான் மறக்க முடியாத படம். திருமால் பெருமை மிகச்சிறந்த படம். கந்தன் கருணை.
முருகா அறிவோம் முருகா வருவோம் முருகா வயலூர் முருகா வயலூர் முருகா.
எனையாளும் காதல் தேசம் நீதான், ராஜராஜ சோழன் நான்.
தில்லானா மோகனாம்பாள். மக்கள் திலகம் வெளிநாட்டினர் வந்தார், அவர்களுக்கு போட்டு காட்ட வேண்டிய படம் என்று சொல்லி வைத்திருப்பார். தருமி, உனக்கு பாடல் கிடைத்து விட்டால் உனக்கு பணம் அத்தனையும். சரி, பரிசு கிடைச்சா நான் வாங்கிக்கிறேன், வேறு என்ன கிடைச்சதுன்னா என்னிடம் வா, நான் பார்த்துக்கொள்கிறேன். இந்த படத்தில் இந்த வசனம் மறக்க முடியாதது. படங்கள் நிறைவடைந்தவுடன் அவர் சமூக படங்களை எடுக்க ஆரம்பித்தார். வா ராஜா வா என்றும், கண்காட்சி என்றும், குரு தட்சணை போன்ற படங்கள். ஜெமினியின் சீதா 100வது படம் சீதா, குருதட்சணை சிவாஜியை வைத்து மறுபடியும் எடுத்தார். இந்தி படம் ஒன்று எடுத்தார். எல்லா படங்களும் வரிசையாக தோல்வியை தழுவியதால் மிகவும் மன உளைச்சலும் கடன் பிரச்சனையும் ஏற்பட்டதால் மிகவும் கஷ்ட. 9 கதாநாயகிகளை வைத்து மக்கள் திலகம் வைத்து உருவாக்கின படம் நவரத்தினம் மிக சிறப்பாக வெற்றியை தேடித் தந்ததால் அவர் எல்லா பிரச்சனையும் தீர்ந்தது. ஏ பி நாகராஜன் அவர்கள் 1977இல் மறைந்தார். மக்கள் திலகத்தின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.